ஹலோ நண்பர்களே, உண்மையை உரக்கச் சொல்லுவோம். இது வாசனா ஃபர்னிச்சர். இது எங்கே இருக்குது என்றால், அமைந்தகரை பச்சையப்பாஸ் காலேஜ் எதிரில் பெட்ரோல் பங்க் பக்கத்தில் ஸ்ரீ வாசனா ஃபர்னிச்சர். அவங்க அப்பா காலத்திலிருந்து இந்த கடை சர்வீஸில் இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த கடையை பற்றி நம்ம பெருமையாக சொல்லணும்னா, எந்த ஒரு கடைக்கு சப்ளையர்கள் சப்ளை பண்ணிட்டு அந்த பணத்துக்காக ஏங்காமல் தவிக்காமல் இருக்கிறார்களோ அதுவே பெரிய ஆசீர்வாதங்க. ஆமாங்க, இந்த கடையிலேருந்து ஆர்டர் வந்துட்டாலே ஒவ்வொரு சப்ளையர்களும் மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. சில கடைகளை பற்றி நினச்சாலே மனசில் கலங்குவாங்க. அப்படி ஒரு கடை. அவங்க கரெக்டாக சப்ளையர்களுக்கு கேஷ் கொடுக்கறதுனால இந்த கடைக்கு கொடுக்குற ஆர்டர்ஸு அப்படி முதல்ல டெலிவரி ஆகும், குறிப்பிட்ட டைமில் டெலிவரி ஆகும். இந்த கடை ஆரம்ப காலத்திலிருந்து பாத்திர கடையாக எதிரில் இருந்தது. அது அவங்க அப்பா ஆரம்பித்தது. அதுக்கு அப்புறமா அவங்க அப்பாவே இந்த ஃபர்னிச்சரை ஆரம்பித்தது. இப்போ பிள்ளைங்க நடத்திக்கிட்டு வராங்க. அவங்க எவ்வளோ தான் படிச்சிருந்தாலும் அப்பாவுடைய பிஸ்னஸை எடுத்து பண்ணுறதுனால அவங்களுக்கும் சந்தோஷம். இந்த பிஸ்னஸை பற்றி நம்ம பெருமையாக சொல்லணும்னா, அமிஞ்சிக்கரை, நுங்கம்பாக்கம், சேத்துப்பட்டு, அயனாவரம், அண்ணா நகர், அம்பத்தூர் வரைக்கும் ஒரு காலத்தில் இன்னைக்கு வரைக்கும் படித்த கஸ்டமர்ஸ் ஒரு நல்ல பொருள் வாங்கணுன்னா நேரடியாக வாசனா ஃபர்னிச்சர்ஸுக்கு தாங்க வருவாங்க. நீங்களும் வாங்க, இந்த கடையில் பாருங்கள், மிக்க கடைகளை கம்பேர் பண்ணுங்கள், இந்த கடை பொருள் இருந்தால் வாங்கி செல்லுங்கள். நன்றி நன்றி. இது கடை ஓனர் சொல்லும் அறிவுரை பார்ட் நைன். கடையில் அவர் தன்னுடைய பையனோட வேலை செய்துக்கிட்டு இருக்கும்போது அவருடைய அறிவுரை வந்து ஒரு பெரிய காலேஜ் எக்ஸ்போசன் தான் கூட இருக்கலாம். அந்த அளவுக்கு அவங்க அறிவுரையை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க சொன்னது, சென்னையில் வந்து நம்ம எத்தனை தான் வியாபாரங்கள் பண்ணாலும் நம்மளுக்கு ஃபேமிலி சப்போர்ட்டுன்னு ஒன்று இருக்கணும். ஒரே மனிதன் வந்து வாழ்க்கையில் முன்னேறதுக்கு முடியாத சில காரணங்கள் சொல்ல போனோம்னா, நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது படிப்புனா என்ன, படித்தா என்ன லாபம்னு சொல்லி நம்ம முன்னோர் ஒருத்தர் விளக்கேற்றி வச்சுருந்தா அவங்கள பார்த்துட்டு நாமளும் படிக்கணும், ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு போகணுங்கிற ஒரு வழி கிடைக்கும். அதே மனிதனுக்கு அந்த ஒரு வழி கிடைக்கலன்னா அவன் படிப்பில் சரியாக நின்று போயிடுவான். அதே மாதிரி தான் வியாபாரமும். வியாபாரம் என்னன்னா எந்த இடத்துல கடை போடணும்னு பெரியவங்க சொல்லுவாங்கன்னா, டபுள் வே ரூட் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது ட்ரெயின் மார்க்கமும் இருக்கணும், பஸ்ஸு மார்க்கமும் இருக்கணும், கடை மெயினில் இருக்கணும். அதுவும் ஒரு கரெக்டு தாங்க. ஆள் இல்லாத இடத்துல போய் கடையை ஓப்பன் பண்ணால் நம்ம வியாபாரம் எதிர்பார்க்க முடியாது. ஜனப்பெருக்கம் வராத இடத்துல கடையை வச்சுருந்தாலும் வியாபாரத்தை பெருக்க முடியாது. ஜனம் வர்ற மா இடமாவும் இருக்கணும், அதே நேரத்தில் அது வியாபார ஸ்தலமாகவும் இருக்கணும். அப்படி நம்ம கடை வைக்கணும்னா ஒன்று ஃபேமிலி சப்போர்ட் வேணும். ஃபேமிலி சப்போர்ட் இல்லைன்னா கஷ்டம். இப்போ ஃபேமிலி சப்போர்ட் இல்லாத ஒரு பையன் கடை வச்சு முன்னேறதுக்கு என்ன பண்ணினா, உண்மை, உழைப்பு, உயர்வு. கரெக்டுங்க.
அந்த கடையை வச்சு வந்த உடனே எல்லா மனுஷனுக்கும் வர்ற மாதிரி கல்யாணங்கள்னு ஒன்று வரும். ஒரு ஜோசியக்காரங்கிட்ட போய் நீங்கள் ஜோசியம் பார்த்தீங்கன்னா அவங்க நாட்கள் நல்லா இருக்கும், பொறுப்பாக இருப்பாங்கன்னு தான் சொல்லுவாங்களே தவிர அக்யூரேட்டாக கரெக்டாக இந்த பெண்மணி இப்படி இருப்பாங்க, இந்த சொந்தம் இப்படி இருக்கும், இந்த பந்தம் இப்படி இருக்கும், இவங்க இப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்கிறது ரொம்ப கம்மி. அப்படி தான்டா எனக்கும் ஒரு கல்யாணம் ஆச்சு. அந்த கல்யாணத்தை வாங்கி கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு நான் பார்த்த பல ஓனருடைய ஒய்ஃபுங்க மளிகை கடை வச்சுருந்தாங்கன்னா குப்பரிசி பிறக்குவாங்க, அவங்க டைமிங்கு சாப்பாடு கொடுப்பாங்க, அவங்க மேலே கேர் எடுத்துக்குவாங்க. அது ஒரு லவ்வாகவே எடுத்துக்கிட்ட குடும்பம் சில ஆண்டுகள் கழித்து நல்லா முன்னேறி முன்னேற்றம் அடையும். சில பெண்களையோ சில குடும்பமோ பையன் சம்பாதிக்க ஆரம்பித்த உடனே இந்த காலேஜில் படிக்கிற பிள்ளைங்க எப்படி தப்பான வழியில் போகுதோ, ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க எப்படி தப்பான வழியில் போகுதோ, அதே போல் இந்த பையன் சம்பாதிச்ச ஆரம்பித்த உடனே இந்த பையனுடைய கேஷ்களை வாங்கி அவங்க சீட்டு தண்டல் பந்தான்னு சொல்லி அந்த பையனை கீழ் நோக்கி இழுக்கிறதுல குறிக்கோளாக ஆகிடுவாங்க. அப்படி தான் எனக்கு வந்து மாட்டிச்சு. எனக்கும் கடையில் வியாபாரத்தை வச்சாலும் அது முன்னேற்றமான ப பாதையை விட பின்னேற்றமான பாதைகள் அதிகமாக இருந்துச்சு. அதில் நான் போராடுறதுக்கே ஒரு சில காலங்கள் ஆச்சு. அதுக்கு பிறகு அந்த ஃபாதர்கிட்ட போய் நான் இந்த பிரச்சனையெல்லாம் சொல்லும்போது குடும்பம்னா இப்படி தான் இருக்கும், இதை இப்படி இப்படி தான் நடத்தணும்னு சொல்லி எனக்கு ஒரு நல்ல அட்வைஸ் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அந்த அட்வைஸை வச்சுக்கிட்டு நான் இப்போ குடும்பத்தை நல்லா ரன் பண்ணுறேன். எனக்கு மூணு பொம்பளை பிள்ளைங்க, இந்த பிள்ளைங்களை படிக்க வச்சுட்டு இருக்கேன். என் மனைவியுடைய சப்போர்ட் வந்து எனக்கு குடும்பங்கிற சப்போர்ட் தானே தவிர தொழிலுங்கிற சப்போர்ட்டில் கொஞ்சம் கம்மி தான். அவள் வரவுக்கு மேலே செலவு, ஏற்றத்தாழ்வு பார்க்குறவங்க அடுத்தவங்கள மதிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வளர்ந்த விதங்கள் அப்படி, அவங்க கற்றுக்கிட்ட விதங்கள் அப்படி. ஒவ்வொரு மனுஷனும் தன்னைத்தானே செதுக்கிக்கிடணும். நம்ம அப்பா ஒரு தவறான தொழில் பண்ணியோ இல்லை நம்ம அப்பா ஒரு முரடனான ஆளோ இருந்தாலும் நாமளுக்கு அந்த குணாதிசயம் வராமல் அந்த குணாதிசயத்தை விட்டு மனுஷனாக வாழ்கிறதுக்கு ஒவ்வொரு மனுஷனும் தன்னைத்தானே செதுக்கிக்கிடணும். அப்போ இது தப்பு ரைட்டுங்கிறது தெரிஞ்சுக்கிறதே பெரிய கல்வி. அந்த கல்வியை கற்றுக்கிட்டதுனால இப்போ நான் யாருக்கும் கீழ்ப்படியாமல் யாருக்கும் அடிபணி இல்லாமல் என் சொந்த தொழிலை சொந்தமாக சுகாதாரமாகவும் உடம்பு ஹெல்த்தாகவும் செய்கிறேன். எனக்குன்னு ஒரு நேரங்கள் நான் ஒதுக்கிக்கிறேன். அந்த நேரத்தில் வேலையை பார்க்குறேன், தொழிலை வளர்க்குறேன், கஸ்டமர்கிட்ட நல்ல பெயரை வாங்குகிறேன், கஸ்டமர் என் கடைக்கு வராங்க, எனக்கு இவ்வளோ வசதிகள் வந்துச்சு, இப்போ நான் சந்தோஷமாக இருக்கேன். எதிர்காலத்திலே நான் சொன்ன அறிவுரைகள் உனக்கு ஒரு காலேஜ் படிப்பு மாதிரி இருக்கும், இதை நீ ஃபாலோ பண்ணால் உன் எதிர்காலமும் நல்லா இருக்கும்.